ஹாய் வியூவர்ஸ், இஸ்ரேல் ஈரானுக்கு இடையிலான மோதல் வந்து ஆறாவது நாளாகவும் இன்னைக்கு நீடிச்சிருக்கு. இந்த மோதல்ல வந்து பலரும் உயிர் இழந்திருக்காங்க, பலரும் வைத்தியசாலையில இக்கட்டான நிலைமையிலையும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஈரான் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, செஜில்னு ஒரு ஏவுகணையை வந்து அவங்க வந்து லான்ச் பண்ண போறதாகவும் சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் வந்து எங்களை ரொம்ப அடிச்சிட்டாங்க, அதனால தான் இந்த ஏவுகணையை வந்து நாங்கள் லான்ச் பண்ண போறோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஏவுகணை வந்து இரண்டாயிரம் கிலோமீட்டர் செல்லக்கூடிய மாதிரிக்கு இருக்குன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஏவுகணை மட்டும் அவங்க அனுப்புனாங்கன்னா பல பெரிய ஒரு தாக்குதலை அங்கே ஏற்படுத்தக்கூடும்னு, அதாவது என்னன்னா வான்படையாலேயே இதை கட்டுப்படுத்த முடியாதுன்னு ஒரு விஷயத்த அவங்க சொல்லியிருந்தாங்க. ஈரான்ல ஏற்கனவே இருநூத்தி இருபதுக்கு மேலான மக்கள் பலியாகி இருக்காங்க. ஆயிரத்தி முந்நூறுக்கும் மேலான மக்களும் காயமடைஞ்சு வைத்தியசாலையில இருக்காங்க. இந்த தாக்குதல்னால ஈரான்ல உள்ள பலவிதமான கட்டிடங்களும் பல்கலைக்கழகங்கள் பல தரமட்டமா ஆக்கப்பட்டிருக்கு. இந்த தாக்குதலை வந்து நிறுத்துற மாதிரிக்கே உள்ள அமெரிக்கா ஜனாதிபதியான டொனால்ட் ட்ரம்ப் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்னன்னு கேட்டா, ஈரான்ல உள்ள தெஹ்ரான்ல உள்ள மக்களை உடனடியாக வெளியேற சொல்லி சொல்லியிருக்காரு. அந்த நியூஸை கேட்டவனுக்கு அங்க உள்ள மக்கள் எல்லாரும் பதறி அடிச்சுக்கிட்டு வேற ஒரு வேற ஒரு இடத்தை நோக்கி எல்லாமே சென்றிருந்தாங்க. அது சென்ற போது அந்த ரோடு முழுவதுமே வாகன ஒரு டிராபிக்கா தான் இருக்கதை நீ சமூக வலைத்தளங்கள்ல பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. இந்த வந்து ஈரான் இஸ்ரேலுக்கான மோதல் வந்து இரண்டு நாடுகளையும் மட்டும் பாதிக்கல, சுற்றி உள்ள அவ்வளோ நாடுகளையும் பாதிச்சிருக்கு. அதனாலேயே தான் சுற்றி நாடுகளில் உள்ள ஜனாதிபதிகள், பிரதமர்கள் எல்லாமே சேர்ந்து இந்த பிரச்சனை எப்படியாச்சும் தீர்த்து வைக்கணும்னு போராடிக்கிட்டும் இருக்காங்க. இந்த இந்த மோதல்னால பல விதமான உயிர்களும் போயிருக்கு. இஸ்ரேல் பக்கட்டும் இருக்கலாம், ஈரான் பக்கட்டும் இருக்கலாம், ரெண்டு சைட்லையும் உயிர்களும் போயிருக்கு. பலரும் சீரியஸான நிலைமையிலும் வைத்தியசாலையில் இருக்காங்க. அது ஈரான் பக்கமா இருக்கலாம், இஸ்ரேல் பக்கமா இருக்கலாம். கட்டிடங்களை வச்சு தாக்குதல் செஞ்சாங்கன்னா அங்க கட்டிடங்குள்ள மாட்டிக்கொண்ட மக்களை வெளியே இருக்க முடியாம அங்க உள்ள இராணுவ படைகள் தடுமாறிக்கிட்டு இருக்கிறதையும் நம்ம சமூக வலைத்தளங்கள்ல பார்க்கக்கூடியதாக இருக்கு. எனிவே என்ன நடக்க போகுதுன்னு யாருக்கும் தெரியல. இனி வர அப்டேட்ஸை நான் தரேன். நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக வியூ பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பண்ணுற ஒரு சப்ஸ்கிரைபர் தான் நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு எனக்கு ரொம்பவே சப்போர்ட்ஃபுல்லாக இருக்க போகுது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். I am Varshan.